இன்னைக்கும் நான் அழுதுதாங்கிறேன். அவரு இன்னைக்கு பொங்கல் கிடையாது, நியூ இயர் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்க அண்ணன் எங்க அண்ணன் இழந்துட்டாரு. என் குடும்பத்துல ஒருத்தர் இழந்துட்ட மாதிரி தான் எனக்கு இருக்குது. அவர் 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 தான் அவர் தான் என் தெய்வமே. என் தெய்வமே அவர் தான். நீ மனித இது அன்னைக்கு வாழும்போதும் தெய்வமா தான் இருந்தாரு, இன்னைக்கும் தெய்வமா தான் இருக்கிறாரு. கேப்டன் பிரபாகரன் படம் எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கு தெரியாது. பரதன் படம் எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கு தெரியாது. அந்த பரதன் படம் டான்ஸ் ஆடுவது பொறுத்து அந்த புன்னகைகள் மின்சாரம், அந்த பாட்டை பார்க்கறதுக்காகவே நான் எத்தனை தடவை பார்த்துக்கிறேன். பேட்டரி ஷோ பார்த்துக்கிறேன். அப்படியே வந்து டீ சாப்பிட்டு அப்படி தம் அடிச்சுட்டு போய் அப்படியே ஈவினிங் ஷோ படம் பார்த்துக்கிறேன். அவரு என் தெய்வம். அவரு இன்னைக்கு அவரு இல்லை. ஆனா அது என்ன ஜீர்ணிச்சிக்க முடியல. இன்னைக்கு இன்னைக்கும் நான் எவ்வளோ அழுதன்றது இன்னைக்கு வரையும் சாப்பிடல, எதுவுமே பண்ணல. பொங்கல்.
தலைவர், நாங்கள் அங்கேருந்து பெங்களூர்லேருந்து வரோம். இதுக்காண்டியே வரோம் தலைவர். எங்களுடைய வாழ்நாள் வந்து எங்கள் இவரை கேப்டன் வந்து வாழ்நாள் இன்னைக்கு இல்லை, நம்ம தலைமுறைகள் இவர் நம்ம பையன். நாங்கள் எம்ஜிஆர் காலத்துல இருந்து பையன் காலத்துல வர இன்னும் வந்து நம்ம இன்னும் நல்ல தலைமுறை ஃபுல்லாக நிறையா பேசணும் தலைவர். எங்கள் கலை எங்கள் தலைவர் கேப்டனை பற்றி பேசணும். நாங்கன்னா மதுரை மண்ணின் மைந்தர்கள். அவருக்காண்டி நாங்கள் வந்து இன்னும் என்னென்னவோ பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா கேப்டன் வந்து எங்களுக்கு வந்து கனவுல கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல இதா, அது வேற எதுவுமே இல்லை. எங்களுக்கு ஃபுல்லாக நல்ல இது. நாங்கள் கேப்டன் பாக்குறப்ப தீவிர ரசிகர். மதுரை சரஸ்வதி தேட்டரில் பார்த்தேன். அதெல்லாம் பார்க்குற இன்னும் அப்புறம் இன்னும் அந்த இதெல்லாம் இன்னும் நம்ம நைட்ல வந்து என்ன பண்ணா ஒரு இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி தெரியுது எங்களுக்குலாம். திரும்ப வந்து அவர் கடவுள் சம எங்களுக்கு அவரு திரும்ப ஒரு பையன் வந்து எங்களுக்கு ஒரு இதுவா இருக்கணும் தலைவர்.
கடவுள் கடவுள் கடவுள்.
அதான் எங்களோட ஆசை. நாங்க பெங்களூர்ல வந்து இது ஒண்ணுதான் வந்தோம். அந்நியாரை பார்க்க முடியல. அன்னைக்கு கூட்டம் நாங்க ரெண்டு நாள் அங்க இருந்து வர முடியல எங்களால. அவ்வளவு கூட்டம் இப்ப வந்தது ரொம்ப இதுவா இருக்கு தலைவர். ரொம்ப நன்றி.
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா. நான் வந்து ஒரு சின்ன கிராமம் தான். எனக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம கேப்டன் சார் மாதிரி ஒரு நல்ல தலைவரை இது இனிமேல் யாரும் பார்க்கவும் போறதில்லை. எத்தனோ தலைவர்கள் வந்தாங்க. ஆனா அவர் எல்லாரும் வந்து கட்சின்ற பேரில் நடத்தி மக்களோட பணத்தை சாப்பிடணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இவர் தன்னுடைய பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணி மக்களுக்காக எவ்வளவோ நல்லது செய்யணும்னு நினைச்சாரு. அவர் ஆசை கடைசி வரைக்கும் நிறைவேறல. இனிமேல் இது மாதிரி தலைவர்கள் கிடைப்பாங்களான்னு நமக்கு கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. அவர் நினைச்ச ஒரு சந்தோஷமான விஷயம் அவர் கடைசியில சாகிற வரைக்கும் நடக்கவே இல்லை. இனிமேலாவது மக்கள் அந்த தலைவருடைய முகத்துக்காக அவரு குடும்பத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ன்ற என்னுடைய கருத்து.
கேப்டன் அவர்கள் வந்து அடித்தட்டு மக்களுக்கு சோறு கிடைக்கணும், சோறு தான், சோறு சாப்பிட்டாதான் அவங்களுக்கு சொர்க்கம்னு சொல்லிட்டு அனைவருக்குமே உணவு கிடைக்கணுன்ற ஒரு திட்டத்தை கொண்டாந்தாரு. தினமும் ஒரு நூறு பேருக்கு அவருடைய கட்சி அலுவலகத்தை சாப்பாடு போட்டாரு. அன்னதான பிரபுன்னா அது கேப்டன் தான். காமராஜருக்கு அடுத்து நம்ம தமிழ்நாட்டுல கேப்டன் தான். கேப்டன் அவர்கள் வந்து ஒரு சிறப்பான மனிதர். எட்டாம் வகுப்பு வரை தான் படித்தவர். ஒரு இருந்த குடும்பத்துல வாழ்ந்தாலும் அவர் வந்து தனக்கான எல்லா வேலையும் கூலி வேலையில இருந்து கம்பெனில இருந்து நிறுவனத்துல இருந்து எந்தெந்த கஷ்டப்பட்டாரோ அவ்வளவு கஷ்டப்பட்டு சென்னைக்கு வந்தாரு. சென்னைக்கு வந்து அவருடைய நண்பருடைய உதவியில திரைத்துறையில ஜாயின் பண்ணாரு. திரைத்துறையில வெற்றி கண்டாரு. முப்பத்தேழு வயசுல திருமணம் செய்து, ஏன்னா அவருக்கு மூணு அக்கான்னு சொல்றாங்க, மூணு அக்காவையும் காப்பாத்தினாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே பசியில இருக்கக்கூடாது, பசி ஆறணும்னு சொல்லிட்டு ஒரு அன்னதான திட்டத்தை தொடங்கணும்னு நினைச்சாரு. இன்னும் அவருடைய ஆபீஸ்ல சாப்பாடு போட்டு இருக்காங்க. கேப்டன் அவர்கள் வந்து ஒரே ஒரு கருப்பு புள்ளி என்னன்னா, தமிழகத்துல முதலமைச்சரா இல்ல, முதலமைச்சரா இல்லைனாலும் இது வரைக்கும் இருந்த முதலமைச்சருக்கு உரிய ஒரு மரியாதை எல்லாத்தையும் மீறி கேப்டன் அவர்களுடைய நினைவு அஞ்சலிக்கு மக்கள் செலுத்துறாங்களா, அதுதான் ஒரு பெரிய விஷயம். கேப்டன் அவர்கள் வந்து ஒரு மாபெரும் மனிதர். கேப்டன்னா சும்மா கிடையாது. இந்த கேப்டனுக்கு அடுத்து வேற கேப்டனே கிடையாது. ஒரு தலைவனுக்கு அடுத்து இன்னொரு தலைவன் உருவாகலாம், ஆனா கேப்டனுக்கு அடுத்து ஒரே கேப்டன் தான் விஜயகாந்த் சார் தான். அவருடைய புகழ் வந்து நாம என்றென்றும் நிலைத்து நிற்கும். என்னுடைய கிராமத்துக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தாரு. கேப்டன் வாழ்க, வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர் வாழ்கன்னு நான் கோஷம் போட்டேன். கேப்டன் என்னை உற்று நோக்கினாரு. கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த கண்ணீர் அஞ்சலி. கேப்டன் புகழ் வாழ்க, கேப்டன் புகழ் ஓங்குக. சோறு போட்டாதான் அனைவரும் பசியாறி கேப்டனை நல்ல நிலைமையில கொண்டு வர முடியும்னு சொல்லி அன்னதானத்தை கொண்டாந்தாரு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. கேப்டன் அவர்களுக்கு நினைவஞ்சலி.
தகப்பன் யாருன்னு கேட்டா அது விஜயகாந்த் சார் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஒரு அம்மானா பசி ஆறத்துக்கு மட்டும்தான் அம்மான்னு சொல்லுவாங்க. அது மாரி கேப்டன் ஐயா அவர்கள்.
மண்ணை விட்டு மறந்தாலும் அவர் நம்மளுடைய மனசை விட்டு மறைய மாட்டார். என்றும் அவர் நம் நினைவிலே என்னைக்கும் இருப்பார். நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். அவர் சொன்ன முதல் விஷயம் வந்து பசி இல்லாத இருக்கணும் அப்படின்றது தான் எப்பயுமே அவர் வலியுறுத்துவார். இன்னைக்கு வந்து எல்லார் மனசுலையும் வந்து அந்த விதையை விதைச்சிட்டு போயிருக்காரு. எல்லாருமே இன்னைக்கு அன்னதானம்ன்ற ஒரு விஷயம் எடுத்துட்டா அதை கேப்டன் மிஞ்சின விஷயம் வேற எதுவுமே இல்லை அப்படின்றத உணர்த்தி தங்களால் இயன்றதை முதல்ல செய்யுங்கன்ற முதல்ல சொன்ன விஷயம் அன்னதானம் பண்ணுங்கன்றது தான். அந்த அன்னதானத்தை நாங்கள் எங்கள் ஊரில் கரங்கள் கைகோப்போம் என சொல்லி இளைஞர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் எங்களுடைய கிராமத்தில் அன்னதானம் வழங்கக்கூடிய ஏற்பாடை வந்து செய்திருக்கோம். அதுக்கு வித்திட்டவர், விதை போட்டவர் கேப்டன் அவர்களே. இது அவர் இருந்தாலும் மறைந்தாலும் என்றுமே இது வந்து தொடர்ந்து இருக்கும், உலகம் முழுக்க இருக்கும். அதுக்கு மிகப்பெரிய சொந்தக்காரர் திரு கேப்டன் அவர்களே. அவர் எங்களுடைய நெஞ்சிலிருந்து நினைவாத இடம் பிடிச்சிருக்காரு. அவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி.
வந்து ரொம்ப உழைப்பாளி. அவர் யாருடைய உதவியும் இல்லாம தன்னந்தனியா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். எல்லா கஷ்டத்துலயும் என் ஜனங்களுக்கு எல்லாம் உதவி செஞ்சாரு. அவரை மறக்க முடியாது யாராலையும். அவர் அவர் படம்லாம் திரைப்படம்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் நானு.
நாங்களும் தஞ்சாவூர்ல இருந்து வரோம். நாங்க
தஞ்சாவூர்ல இருந்து கேப்டன் சமாதிக்கு வரணும்னு வந்திருக்கீங்களா?
வரணும்னே வந்திருக்கேன்.
ஓ, அந்த அளவுக்கு அவரை பிடிக்குமா?
பிடிக்கும் சார், ரொம்ப அதிகமா பிடிக்கும். அவர் படம் விரும்பி நான் பார்ப்பேன். அம்மன் கோயில் கிழக்கால நிறைய படங்கள் விரும்பி பார்ப்பேன் நானு.
படம் பார்த்தனால ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் பிடிக்கும்னா என்ன காரணம்?
அவரு அவர் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பேன். நேர்மையா இருப்பார், நல்ல மக்களுக்கு உதவி செய்யறாரு, நல்ல நேயம், நல்ல மனித நேயம் அவருக்கு. அன்னைக்கு வந்துட்டு நாங்க ரிட்டர்ன் போயிட்டோம், திரும்பி வந்திருக்கிறேன்.
இறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இங்கே வந்துட்டு போயிருந்தேன். என்னால் அடுத்த நாள் வர முடியல. நான் வந்து திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால் என்னால் வர முடியல. பதினாறாம் நாள் முடிஞ்சதுனால அடுத்த நாள் வந்து பார்க்கணுமேன்றக்காண்டி நான் இன்னைக்கு தலைவரை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கிறேன். ரொம்ப நான் சின்ன வயசுலேருந்தே விஜயகாந்த் ஃபேன் தான். ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. தலைவருக்காண்டியே நான் வந்து ரொம்ப அர்ப்பணிச்சிருக்கிறேன். நானும் சினிமாவில் முயற்சி பண்ணியிருக்கிறேன். என்னால் நடிக்க முடியல. மூணு படங்கள் நானும் முயற்சி பண்ணி நடிச்சிருக்கிறேன். ஆனாலும் என்னால் கண்டிப்பாக முயற்சி பண்ணி வர முடியல. துரோகங்கள் அதிகமாக இருந்திருக்குது. நான் அதனால் திரு மறுபடியும் வேலைக்கே நான் போயிட்டேன். இருக்கிற மனிதர்களாக காப்பாற்றுங்க, நல்லபடியாக பண்ணுங்க. அவங்க நல்லவங்க தான். யாருமே வந்து துரோகம் பண்ணுறதுக்காண்டி ஒருத்தவங்க வந்து சேர்றதுக்காண்டி இல்லை. எல்லாருமே நல்லது செய்யறதுக்காண்டி தான் வர்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, அவ்வளோதான். செத்ததுக்கப்புறம் நீங்கள் பாராட்டி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் இருக்கும் போதே பாராட்டினா தான் அவங்க நல்லபடியாக இருப்பாங்க, அவ்வளோதான். எம்ஜிஆர் அப்படி வாழ்ந்தாரு, தலைவர் க கருப்பு எம்ஜிஆர் இப்படி வாழ்ந்தாரு அப்படின்றதெல்லாம் இல்லை. இருக்கும் போதே அவங்க நல்லபடியாக செஞ்சாங்கன்றதா உண்மை. அதுதான்.
சார், விஜயகாந்த் அவர் இறந்தது ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவர் இறந்தப்போ வர முடியல. இங்கே வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தோம். வர வழியில பார்த்து பஸ்ஸு கூட நிப்பாட்ட மாட்டேன்ட்டாங்க. இறங்கி ஒரு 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 கிலோமீட்டர் நடந்தா வந்தோம். பசங்க நேரம் பசங்க எல்லாருமே நடந்தா வந்தோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு அவர் இறந்தது. கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்படுறோம். அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இனிமேல் பார்க்க மாட்டோம்னு நினைக்கிறோம். பார்க்கணும்னு நினைச்சாலும் இருக்க யாரையும் கண்டிப்பா பார்க்க முடியாது. நம்ம.
சேலத்துலேருந்து வரோங்க. நாங்கள் தலைவரை பார்க்கறதுக்கோசரமே வந்திருக்கிறோம். அவரோட ஆத்மா சாந்தடிய என்னைக்கும் எரியாத விளக்காக ஜோதியாக இங்கே இருக்கணும். அவரு என்னைக்கு பசின்னு வந்தவர்களுக்கு அவர் வந்து தர்மம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. என்னைக்கும் அவர் வந்து உள்ள வந்து நல்லா இருக்கணும். இங்கே வந்து நாங்கள் வரவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நல்லா இது பண்ணி தரணும் நாங்கள் அன்போடன் கேட்டுக்கொள்ளும். இப்போ வள்ளலார் அவர் அவர் வந்து வள்ளலார், நம்ம வந்து வள்ளலார் அவர் என்னைக்கும் மறக்க முடியாத அவர். என்னைக்கும் பசின்னு வந்தவர்களுக்கு அவர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு.
அவர் கேப்டன்றது வந்து நாங்க வந்து டெக்கு காலத்துல இருந்து பார்த்தவங்க. கேப்டன் பிரபாகரன், செந்தூர பூவி, பொறுத்தது போதும்னு நாங்க ஆக்ஷன் வந்து விரும்பினவங்க. அவரும் ஆக்ஷன் தான். உண்மையாவே வந்து தமிழ்நாட்டுக்கு ஆக்ஷனாக தான் இருந்தாரு. அவர் மறுபிறவி வந்து வேற பிறவின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் மனித பிறவி மட்டும்தான் திரும்பி வருவார்.